தமிழ் மண்ணுக்கே உரித்தான கலையே கட்டிடக்கலை தான். அதில் தஞ்சைன்னு சொல்கிறதுல தமிழ் மண்ணுக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை. இந்தியாவிலேயே மிகப்பெரிய கோயில்னு அழைக்கப்படக்கூடிய தஞ்சை பெருவுடையார் கோவில், அதாவது தஞ்சை பெரிய கோயில்னு சொல்லுவாங்க. சமஸ்கிருதத்தில் இதுக்கு பிரகதீஸ்வரர் கோயில்னு பேர் இருக்குது. இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஸ்தலம் ரொம்ப அறியப்படக்கூடிய இடம் எங்கே இருக்குது அப்படின்னா தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய சோழ நாட்டு காவிரியான தென்கரையில் தான் அமைஞ்சிருக்கு இந்த கோயில். பெரும்பாலும் சொல்லக்கூடியது பெரிய நந்தி தான். சோழர்கள் 10ஆம் நூற்றாண்டு காலத்தில் ஆட்சி செய்த ராஜராஜ சோழன் அவருடைய கட்டிடக்கலையின் அழகு வண்ணத்தால் உருவாக்கப்பட்டது தான் இந்த கோவில். கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா 2014 எடுக்கப்பட்ட காணொளி தான் இது. மே மாதத்தில் நாங்கள் போயிருக்கும்போது இந்த கோயில் சுற்றி முழுவதுமாக பராமரிப்பு பகுதிக்காக விட்டிருந்தாங்க. இந்த பகலில் சரியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12:30 மணி இருக்கும். கோபுரத்தையும் கோபுரத்துக்கு கீழ் உள்ள பகுதிகளையும் கொஞ்சம் என்னோடய கேமராவில் ஜூம் பண்ணி எடுத்திருக்கேன். எதுக்காக அப்படின்னா கோயில் சிலைகள் எவ்வளோ அழகாக இருந்தாலும் அடிப்பகுதியில் எந்த நிழலும் இல்லை. அதுதான் இந்த கோபுரத்தினுடைய மிகப்பெரிய ஒரு அற்புதமே. மணி சரியாக 12:30 மணி இருக்கும். நிழல் எப்படியாவது தரையில் விழுந்துரும்னு சொல்லிட்டு என்னோடய கேமராவை நான் ரொம்ப ஃபோக்கஸ்டாக வச்சுருந்தேன். பட் எந்த நிமிடத்துலையும் அங்கே நிழல் பார்த்தீங்க அப்படின்னா கோபுரத்தினுடைய அடிப்பகுதியில் கோபுரத்தோட நிழல் வந்து விழுகவே இல்லை. அதுதான் எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்த விஷயம். சுற்றியுள்ள மற்ற கட்டிடங்களில் நிழல் பகுதி கீழே இருந்தது. ஆனால் இந்த தலை கோபுரத்தில் நான் பார்த்த வரைக்கும் அதோட நிழல் என்ன செய்யலை அப்படின்னா தரைப்பகுதியில் விழவே இல்லை. ரொம்ப ஆச்சரியமாக இருந்த விஷயமும் கூட. ஆனால் காலகாலமாக சொல்லக்கூடிய உண்மையும் அதில் இருந்ததுன்னு நான் பார்க்க முடியும். சுற்றியுள்ள பகுதிகளையும் என்னோட நான் கேமராவில் படம் பிடிக்கணும்னு நினச்சேன். மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா கோயில் ஸ்தலங்கள் எல்லாமே இருந்தது. இந்த சாதாரண படியில் கூட அழகுற என்ன செஞ்சான், யானையை அழகாக என்ன செஞ்சாங்க சிலை வடிக்கப்பட்டிருந்தது. வெளிநாடுகளுக்காக போகும்போது, அதாவது இந்தியாவுடைய வடபுற பகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா கோயில்கள் பார்க்குறதுக்கு நீண்ட தூரமாக இருக்கும். தாஜ்மஹால் அந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது இந்த நீண்ட இடைவெளியை பார்க்க முடியும். அப்படி தென்பகுதியில் பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயில் நீண்ட நிலப்பரப்போட நமக்கு விசாலமான ஒரு அமைப்பாக அமைச்சிருக்காங்க. கட்டிடக்கலையில் சொல்லக்கூடிய சோழ பேரரசில் மிகச்சிறந்த ஆக்கப்பூர்வமான கட்டிடக்கலை அப்படிங்கிறது வந்து மறக்கவே முடியாது. கோபுரங்களை அமைக்கிறதுக்கு 10 ஆண்டுகள் கிட்டத்தட்ட ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. 1003ஆம் ஆண்டு இந்த கட்டிட வேலைகளை ஆரம்பித்தவங்க 1003 ஆண்டுகளில் துவக்கப்பட்டதாகவும் இது முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் எடுத்துக்கிட்டதாகவும் சொல்கிறாங்க. அதனால தான் 2010 பார்த்தீங்க அப்படின்னா 1000ஆம் ஆண்டு விழாவை வந்து மிகச்சிறப்பாக தஞ்சை பெரிய கோயிலில் வந்து கொண்டாடி இருந்தாங்க. பரத கலைஞர்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து பரதம் வந்து ஒன்று சேர ஆடி அமைச்சிருந்தாங்க. இது பார்ப்பதற்கே ரொம்ப ரம்மியமாக இருந்தது. அதனால தான் செம்மொழி மாநாடு கருத்தரங்குகள்லாம் இதை பற்றி தகவல் குறிக்கப்பட்டிருந்தது. இதற்குள்ளேயே இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்தை நான் பார்க்கும்போது கங்கை கொண்ட சோழபுரத்தையும் வந்து நம்முடைய ராஜராஜ சோழனுக்கு வந்து என்ன ஒரு ஆசை அப்படின்னா தஞ்சை பெரிய கோயில் மாதிரியே வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தினுடைய கோயில் அமைப்பை வந்து உருவாக்கணும்னு முயற்சி செஞ்சிருக்க 1950 சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அந்த முயற்சி வந்து வெற்றி அடையலை. கங்கை கொண்ட சோழபுரம் வந்து பார்த்திங்கன்னா கோபுரம் சின்னதாக இருக்கும் நம்ம தஞ்சை பெரிய கோயிலை கம்பேர் பண்ணும்போது. ஆனால் அதே மாதிரி அமைக்கணும் முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த முயற்சி தோல்வி அடைஞ்சிருச்சு. 1950க்கு அப்புறமா தான் கோயில்கள் மீது என்ன செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் பணிகள் தூர்வார்க்கப்பட்டு சிலைகளை நிறைய புனரமைச்சிருக்காங்க. நிறைய இடங்கள் பார்த்தீங்கன்னா அடர் செடி மரங்கள் நிறைந்திருந்த பகுதிகள் மக்கள் பார்வைக்காக 2005க்கு அப்புறமா தான் மாற்றம் செய்யப்பட்டு தெப்ப குளங்களாக இருக்கட்டும், நீர்த்தேக்கங்கள் எல்லாமே பராமரிக்கப்பட்டிருக்கு. மக்களுடைய பயன்பாட்டுக்கு அதுக்கப்புறமா தான் அதை மாற்றி அமைச்சிருக்காங்க. அவங்க அப்போதைய 1950கள்லையும் 2005லையும் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் என்ன செஞ்சுருந்தாங்க அப்படின்னா ஆவண பாதுகாப்பு மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஸோ அதில் நம்ம அந்த காட்சியை பார்க்க முடியும். இது கங்கை கொண்ட சோழபுரத்தில் நந்தி சிலை அமைக்கப்பட்டிருக்க பாருங்கள். கிட்டத்தட்ட தஞ்சை பெரிய கோயில் மாதிரியான ஒரு தோற்ற புனரமைப்பு. ஆனால் அது முழுவதுமாகவே அவங்க செஞ்சு முடிக்க முடியல. அதனால் தஞ்சை பெரிய கோயில் தான் இருக்கிறதுலே உயர்ந்த கோபுரமாகவும் மிகப்பெரிய கோவிலாகவும் பார்க்கப்படுது. உலக அளவில் பாரம்பரிய சின்னமாக அமைக்கப்பட்ட தஞ்சை பெரிய கோயில் நம்ம தமிழகத்துக்கு ஒரு மேலும் ஒரு பெருமையான ஒரு கிரீடம்னே சொல்ல முடியும். அப்படிப்பட்ட வரலாறு இருந்தது தான். இதில் இன்னொரு விஷயம் வந்து அரசர் பற்றி ராஜராஜ சோழனுடைய பெருமையை சொல்லணும் அப்படின்னா இந்த கட்டிடக்கலைக்கு யாரெல்லாம் உதவி புரிந்தார்களோ அவருடைய பெயர் பட்டியலையும் அந்த கோவிலுடைய கீழ் சுவர் பகுதிகள் முழுவதுமாகவே அங்கு பணியாற்றிய எல்லா கலைஞர்களையும் பெருமைப்படுத்தும் விதமாக அந்த கற்சுவர்கள் இருக்கக்கூடிய பெயர்கள் வந்து இன்னும் அவருக்கான மதிப்பை கூடுதலாக தந்ததுன்னு தான் சொல்ல முடியும். கட்டாயம் வந்து தஞ்சை பெரிய கோயிலை விசிட் பண்ணும்போது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மண்டகப்படிகளில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சிவலிங்கங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அது வந்து பாதுகாப்பாக தான் வச்சுருக்குறாங்க. எதுவுமே வந்து சின்ன சைஸ் கிடையாது, எல்லாமே பெரிய அளவிலான சிவலிங்கம் வைக்கப்பட்டிருக்கு பார்வைக்கு. ஸோ நீங்கள் ஒவ்வொருவரும் வரும்போதும் இங்கே பார்த்தீங்கன்னா கட்டாயம் பார்க்க முடியும். சிலது வழிபாட்டுக்கு வெளிப்படையாக வச்சுருக்கிறாங்க, சிலவற்றை வந்து பாதுகாப்பு கருதி அதை உள்பகுதியை வந்து பூட்டு போட்டு வைக்கப்பட்டு இருக்கிறது. ஸோ இந்த காட்சியும் அந்த சுற்றுச்சுவர்களுக்குரிய அந்த வறண்டா பகுதிகளை தான் பார்க்க முடியும். இங்கேருந்து வியூவை பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக தஞ்சை பெரியகளுடைய முழு அமைப்பையும் பார்க்க முடியும். அந்த காட்சி தான் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ. இந்த மேலும் சுவாரஸ்யமான தகவலை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.